SaiPallaviக்கு திடீர் கோபம், என்னாச்சு? மலர் டீச்சர் ரொம்பவே சாந்தமானவங்க, ரொம்ப மென்மையானவங்க. ஆனா அவங்களையே கோபப்படுத்தின விஷயம் என்னன்னா, அவரோட சமூக வலைதளத்துல நேற்று வெளியான செய்திக்கு தான் கோபமா பதிவிட்டிருக்காங்க. அதாவது, ராமாயணம் திரைப்படத்துல நடித்து வரும் சாய் பல்லவி படப்பிடிப்பு முடியும் வரைக்கும் அசைவ உணவுகளை தவிர்ப்பதாகவும், இதற்காக அவங்க ஹோட்டல்ல கூட சாப்பிடாம வெளியூருக்கெல்லாம் செல்லும் போது கையோட சமையல்காரங்களையும் அழைச்சிட்டு போவதா செய்தி வெளியாச்சு. இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில தான் கோபமா ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அடிப்படை ஆதாரமற்ற வதந்திகள், இட்டுக்கட்டப்பட்ட பொய்கள், தவறான அறிக்கைகள் உள்நோக்கத்துடனோ இல்லாமலோ பரப்பப்படுவதை காணும் போதெல்லாம் பெரும்பாலான சமயங்கள்ல நான் அமைதியாகவே இருக்க விரும்புறேன். ஆனா தொடர்ந்து இவ்வாறு நடப்பதால, குறிப்பா எனது படத்தின் வெளியீட்டின் போதோ அறிவிப்புகள் வெளியாகும் சமயங்களிலோ இது போன்ற வதந்திகள் பரப்பப்படுவதால அதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய நேரம் இது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த முறை ஏதேனும் பிரபலமான பக்கமோ ஊடகமோ தனிநபரோ கிசு கிசு அல்லது செய்தி என்ற பெயர்ல இது போன்ற தவறான தகவலா பரப்புனா அதனை சட்டப்படி எதிர்கொள்வேன் என பதிவிட்டிருக்காங்க. ஏன்பா இப்படி சாந்தமா இருந்த சீதாவை கோபப்படுத்துறீங்க அப்படின்னு நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வராங்க.